Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் உபாகமம் ஏழு ஆறு. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் தேவன் அவர் நம்மை அவருக்கு சொந்தமாய் தெரிந்து கொண்டார். ஏனென்றால் அவர் நம்மை உருவாக்கின தேவன், நம்மை படைத்த ஆண்டவர். ஒரு நோக்கத்தோடு ஒரு திட்டத்தோடு இவ்வுலகிலே நம்மை அவர் தோன்றச் செய்திருக்கின்றார். ஆதலால் அவர் நம்மை தெரிந்து கொண்டு நம் வாழ்விலே அவர் மகிமைப்பட விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார் என்றால் உங்கள் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை காண்பீர்கள். அது மட்டுமல்ல, பலருக்கு ஆசீர்வாதமாகவும் இருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் மூலமாய் பலருக்கு உங்களை ஆறுதலாக வை வைத்திருப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை தமக்கென்று தெரிந்து கொண்டிருக்கின்றார் என்று அர்த்தம். ஆம், தாயின் கருவிலே உருவாகும் முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று அவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கின்றார். தமது ஊழியத்திற்கென்று நம்மை பிரித்தெடுத்து அவர் மகிமைப்படுகின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வாழ நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் உமக்கு சொந்தமாக எங்களை தெரிந்து கொண்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாய் என்றென்றும் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். உமக்கு ஏற்ற பாத்திரமாய் எங்களை வனைந்தருளும். ஆம் கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நீர் மகிமைப்பட வேண்டும். அப்படியாக நாங்கள் உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.